மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. டாக்டர் AC RAVICHANDRAN ஐயா கர்ணப்பிரபு என்ற சொல் இவருக்கு மட்டுமே பொருந்தும். எங்கு சென்றாலும் ஏழைகளுக்கு வாரி வழங்கி வளமாக வாழ வைப்பவர். எவ்வளவு பெரிய சூழல் வந்தாலும் தன்னை நம்பியோரை கரம் கொடுத்து காத்து நிற்பவர். நூற்றுக்கணக்கான கோவில்களுக்கு கும்பாபிஷேகங்களுக்கு அன்னதானம் வழங்கிய வள்ளல். கோவில் திருப்பணிக்கு நன்கொடை வழங்கிய நன்கொடை வள்ளல். தன் உழைப்பால் வந்த தொகையை பெரும்பாலும் உதவி செய்து கொண்டு வரும் அற்புத மாமனிதர். மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட கர்ணப்பிரபு என்று அன்போடு அழைக்கப்படுபவர். இவரின் மகத்தான சேவையை பாராட்டி பல நாடுகளில் பல விருதுகள் மற்றும் 10க்கும் மேற்பட்ட கௌரவ டாக்டர் பட்டங்கள் பெற்றுள்ளார். இவர் செய்யாத தான தர்மம் ஏதாவது உண்டா என்றால் இதுவரை இல்லை. அனைத்து தானங்களையும் செய்து நிதானமாக இருக்கும் டாக்டர் AC RAVICHANDRAN ஐயா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.